Salem மாவட்டம் ஏற்காடு மலைப்பாதையில் அறுபது அடி ஆழப்பள்ளத்தில் தனியார் பேருந்து கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் சிறுவன் உட்பட ஐந்து பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். இதுகுறித்து கூடுதல் தகவல்களை சம்பவ இடத்திலிருந்து செய்தியாளர் விஜய் ஆனந்த் வழங்க கேட்கலாம்.
மாலை ஐந்து முப்பது மணிக்கு இந்த இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிற இந்த ஏற்காடு கொண்டவூசி வளைவான பதிமூணாவது வளைவிலிருந்து தான் இந்த தனியார் பேருந்தான முத்து டிராவல்ஸ் அப்படிங்கிற பேருந்து பள்ளத்துல நூறு அடி பள்ளத்துல வந்து விழுந்து மிகப்பெரிய விபத்துக்கு உள்ளாச்சு. நீங்க பார்த்துட்டு இருக்கிறது இங்க பாருங்க, இந்த இந்த வளைவிலிருந்து தான், அதாவது இந்த கொண்டவூசி வளைவிலிருந்து மிக அதிகமாக வேகத்துல வந்து இந்த பகுதியில், அதாவது இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிற இந்த பகுதியில இருந்து தான், இப்ப எனக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இந்த பகுதியில இருந்து தான் வந்து இந்த இடத்துல இருந்து தான் வந்து அந்த பேருந்து வந்து கீழே வந்து விழுந்திருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, அதாவது அந்த பேருந்துல வழக்கமா வந்து அந்த பேருந்துக்கு முன்பாக செம்மணத்திலிருந்து சென்னை அதாவது Salem த்துக்கு வரக்கூடிய பேருந்து வந்து இயக்கப்படாதனால அந்த முத்து பேருந்து வந்து வேற வழி இல்லாமல் வேலைக்கு செல்பவர்களோ பல்வேறு உட்பட்ட சுற்றுலா பயணிகளோ வேற பஸ் இல்லாம அந்த பஸ்ஸை மட்டுமே வந்து நம்பி இருக்கிறதுனால தான் அந்த அந்த பேருந்து வந்து விபத்துக்குள்ளா இருக்கு. இந்த பகுதியில ஒரு கோயில் இருக்கு, ஒரு முனியப்பன் கோயில் இருக்கு. அந்த முனியப்பன் கோயில இருக்கக்கூடிய பூசாரி வந்து இங்க நம்மளோட இருக்காரு. அவரு தான் இந்த சம்பவத்தை வந்து நேர்ல பார்த்தாரு. அவர் வந்து இந்த சம்பவத்தை நேர்ல பார்த்தவர் என்ன சொல்றான்னு கேட்கலாம். நீங்க சொல்லுங்க, நீங்க எங்க இருக்கீங்க, என்ன பண்றீங்க, நேற்று என்ன நடந்தது அப்படியே சொல்லுங்க.
இந்த சாலாபுரம் கோயில் முனியப்பன் பூசாரிங்க சார்.
எங்க?
இந்த கோயில் முனி சாலாபுரம் முனியப்பன் கோயில் பூசாரி.
ஆ ஆ
இதான் அந்த இடத்துல நின்றுட்டு இருந்தேங்க. அங்கே கோயில் பக்கத்தில் வண்டி அங்கேருந்து வந்துருந்துச்சு, ஒரு போச்சு.
ஆ ஆ ஆ
அங்கே நின்று பார்க்கும்போது வண்டி செல்லுன்னு கீழே இறங்கிருச்சு. அது என்னன்னு தெரியாது, அது என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு தெரியாது.
ஆ
அப்புறம் நான் உடனே ஃபோன் பண்ணிட்டேன் மேலே ஸ்டேஷனுக்கு.
எத்தனை மணி இருக்கும்?
மணி அஞ்சரைக்கு, அஞ்சு ஐம்பது அஞ்சு ஐம்பதுக்கு வரும்போது வந்துருச்சுங்க.
அஞ்சு ஐம்பது அஞ்சு.
உடனே எல்லாத்துக்கும் ஃபோன் பண்ணேன்.
இந்த சம்பவத்து தொடர்பா வந்து ஏற்கனவே ஏற்காடு மலைவாழ் மக்கள் வந்து மாவட்ட ஆட்சியரிடம் வந்து மனு கொடுத்திருக்காங்க. என்னன்னா, இந்த மாலை நேரத்துல பேருந்துகள் வந்து இரண்டு பேருந்துகள் வந்து பர்மிட் வழங்கப்பட்டு இயக்கப்படு இயக்கப்படுகின்ற நிலையில அது ஒரு பேருந்து வந்து இயக்கப்படாதனால தான் அந்த குறிப்பிட்ட அந்த முத்து டிராவல்ஸோடைய பேருந்துல அதிக அளவுல வந்து இந்த சுற்றுலா பயணிகளும் இங்க பணியாற்றுடைய பணியாளர்களும் வந்து ஏறக்கூடிய நிலைமை இருக்கு. இந்த அளவுக்கு அதிகமாக, அதாவது பப்ளிக்கே சொன்ன மாதிரி அளவுக்கு அதிகமான பயணிகளை ஏற்றதின் காரணமாகத்தான் இந்த ஹேர்பின் பெண்ட்ல இருந்து வளையும் போது தன்னுடைய செயல்பாட்டில் இருந்து இந்த நூறடி பள்ளத்தில் விபத்து இருக்கு. இது தொடர்பாக வந்து நேற்று Salem மாவட்ட ஆட்சியரை கேட்கும்போது கூட எந்த ஒரு பதிலும் அவங்க வழங்காமல் சென்றாங்க. இது தொடர்பாக வந்து அந்த சம்பந்தப்பட்ட டிராவல் இது அந்த பஸ் உரிமையாளர் மீதோ அல்லது அந்த டிரைவர் மீது கடுமையான நடவடிக்கை எடுத்தால் ஒழிய இது போன்ற மலை பகுதியில் இருக்க இயக்கக்கூடிய வாகனங்களுடைய வந்து வாகனங்களை வந்து இனி வரும் காலங்களை சரியாக இயக்குவாங்க.